குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நல்ல பழக்கத்தை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஒரு 4 நாள் 5 நாள் போனோம், இல்லை குறைஞ்சபட்சத்தை தாண்டி அதிகபட்சமாக போனோம் ஒரு 10-15 நாள் போயிடுவோம். ஆனால் பழைய குருடி கதவை துறடின்னு மறுபடியும் பழைய வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி படார்னு மேலே போய் உட்காந்துப்போம். இதற்கு காரணம் தெரியுமா? இது ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அப்போ ஒரு மனிதனால் இதெல்லாம் கடந்து வந்து ஒரு நல்ல விஷயத்தை செய்து அவனோட வாழ்க்கையில் மேன்மை நிலையை அடைய முடியாதா? நான் நல்ல விஷயம்னா எல்லாத்தையும் தான் மீன் பண்ணுறேன். ஒரு யோகா நீங்கள் செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 10 நாள் யோகா செய்வீங்க, 11ஆவது நாள் அட இதை எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படின்ட்டு போயிடுவீங்க. ஒரு நல்ல சாப்பாடு பழக்க வழக்கங்களை மாற்றணும் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸாக சாப்பிட்ணும், இன்னையிலேருந்து நல்லா ஆர்கானிக்காக போகணும்னு சொல்லி 10 நாள் காய்கறி அப்படி பழங்கள் கீரை வகைகள் அப்படி சாப்பிடணும்னு நினைப்பீங்க. பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பிடிக்காம மறுபடியும் வேற ஒரு வாழ்க்கை முறைக்கு பழைய வாழ்க்கை முறைக்கே போயிடுவீங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து நம்ம வந்து கெட்ட வார்த்தைகளே யூஸ் பண்ணக்கூடாது, நல்ல மனிதனாக மாறணும்னு நினைப்பீங்க. ஒரு 10-15 நாள் நல்லா இருப்பீங்க, 16வது நாள் 17வது நாள் மறுபடியும் பழைய ரூட்டுக்கே போயிடுவீங்க. இந்த மாதிரி எந்த நல்ல விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் கூட மறுபடியும் அதே பழைய ரூட்டுக்கு போயிடுவீங்க. இதற்கு உண்டான காரணத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு உண்டான மெயினான காரணம் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் உங்களுடைய எண்ண பதிவுகளுடைய உக்கிரமான ஒரு வேலைகள். ஏன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இப்போ நான் சொல்கிறேன். இப்போது ஒரு அண்டா நிறைய வந்து பால் இருக்குன்னு நம்ம வச்சுப்போம், சரிங்களா? ஒரு அண்டா நிறைய பால் இருக்குது அப்படின்னா அந்த பாலில் கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு 2 சொட்டு தண்ணீர் நீங்கள் விடுறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஒரு அண்டா நிறைய பாலில் 2 சொட்டு தண்ணீர் நீங்கள் விடுறீங்க அப்படின்னா அந்த அண்டா பால் ஃபுல்லாக தண்ணீர் ஆகி விடுமா? நிச்சயமாக ஆகாதல்லவா? ஏன்? ஏன்னா அந்த அண்டா நிறைய இருக்கக்கூடிய அந்த பாலினுடைய அந்த கொள்ளளவு, பாலினுடைய அந்த குவான்டிட்டி என்பது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ புனிதமான நீரை கொண்டு போய் அதில் விட்டீங்கன்னா கூட அது பாலாகத்தான் மாறுமே தவிர அந்த தண்ணீர் அந்த பால் ஃபுல்லாக வந்து தண்ணீராக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்படித்தான் இப்போ உங்களுக்கு வந்து வயசு வந்து ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இந்த 30 வருஷமா நீங்கள் வாழ்ந்து வந்த வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கேட்ட விஷயம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் டெய்லியும் ஒரு விஷயத்தை பழகிக்கிட்டே வந்திருப்பீங்க. 6 மணிக்கு எந்திரிக்கணும், இல்லை 10 மணிக்கு எந்திரிக்கணும், 10 மணிக்கு எந்திரிச்சா இத்தனை மணிக்கு தான் சாப்பிட்ணும், பிடிச்சதை சாப்பிட்ணும், நினச்ச இடத்துல தூங்கிக்கணும், இதை இப்படித்தான் பண்ணணும், அதை அப்படித்தான் பண்ணணும்னு சொல்லி உங்களோட எண்ண பதிவுகளில் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆழமான லேயர்ஸில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கு. சரிங்களா? இந்த எண்ண பதிவுகள் தான் உங்கள் கேரக்டராக மாறி இருக்குது. அந்த கேரக்டர் தான் நீங்களாக இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போது எந்த ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு புதுசாக கொண்டு வந்து இதை புதுசாக நீங்கள் செய்யுங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கை முறையே மாறிடும். இந்த புது விஷயம்ன்றது அதுவும் ஒரு எண்ண பதிவுகள் தான். சரிங்களா? இப்போ பழைய கெட்ட விஷயங்கள்ன்றது எப்படி ஒரு எண்ணப்பதிவோ, புது விஷயங்கள் என்பதும் ஒரு எண்ணப்பதிவுகள் தான். ஆனால் அந்த கெட்ட விஷயங்களை அழிக்கக்கூடிய எண்ணப்பதிவுகளுக்கு ஈக்குவலாக உங்களுடைய நல்ல விஷயங்களோட எண்ணப்பதிவுகள் அந்த அளவுக்கு ஊண்டிங்காக கொண்டு போய் அவ்வளோ குவான்டிட்டியில் கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் உங்களோட மனசுக்குள்ளே. அப்படி நீங்கள் சேர்க்கவில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது எப்படிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வரும்னா, மறுபடியும் நான் சொன்ன மாதிரி பழைய குருடி கதவை திரடி, அதே மாதிரி இதை என்னத்துக்கு பண்ணிட்டு அப்படின்ட்டு போயிடுவீங்க. அப்போ ஏன் இது நடக்குதுன்றதுக்கு உண்டான காரணம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் எண்ண பதிவுகளில் இவ்வளோ நாள் நீங்கள் பழகுன அந்த பழக்கம், அந்த ஹேபிட்ஸ் எல்லாம் ஒரு டம்ப்பாக மிகப்பெரிய ஸ்டோரேஜாக போய் ஸ்டோர் ஆகிருக்கு. அப்போ அந்த ஸ்டோரேஜை வெளியில் எடுத்து வீசுகிற அளவுக்கு உங்களோட ஃபோர்ஸு, உங்களோட எஃபெக்ட் நீங்கள் உள்ளே கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எவ்வளவு நீங்கள் எஃபோர்ட் எடுத்தீங்கனாலும் எவ்வளவு முயற்சிகள் பண்ணீங்கனாலும் எல்லாமே வீணாகிவிடும், எல்லாமே டெமாலிஷ் ஆகிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக உங்களோட கேரக்டர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நான் இன்னைக்கு இந்த விஷயத்தை கற்றுக்கணும், இந்த விஷயத்தை நான் பண்ணணும், இந்த விஷயத்தை பண்ணணும் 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 பண்ணணும், ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. 48 நாள் மட்டும் கிடையாது. இந்த விஷயம் உங்களுடைய ஹேபிட்டாக மாறி உங்கள் வாழ்க்கை முறையாகவே மாறுற அளவுக்கு நீங்கள் கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் மறந்துடும். மறுபடியும் நீங்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதுதான் பிரச்சனை. அப்போது எது உங்களை தடுக்கிறது என்றால், இவ்வளவு நாள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை உங்களை புது வாழ்க்கையை வாழ விடாமல் தடுக்கிறது. இதற்கு பேர் தான் கர்ம பதிவுகள்பாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையே தான் உங்களை தடுத்து நிப்பாட்டுது. இதுதான் கர்மா அப்படின்னு சொல்றாங்க, கர்மா பேலன்ஸ் ஷீட் அப்படின்றாங்க, கர்ம பதிவுகள் அப்படின்றாங்க. இந்த பதிவுகளை மாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புது லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு கொடுக்கணும். அதை நீங்கள் ஓவர்லோடு கொடுத்து அந்த அளவுக்கு அந்த மின்சாரம் பாய்ச்சப்பட்டால் மட்டும்தான் பழைய குப்பைகள்லாம் தூக்கி வெளியில் வீசப்படும். அப்படி இல்லாட்டி அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஒரு புது விஷயத்த உங்களால் கண்டினியூவாக ரெகுலராக பண்ணவே முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு விஷயம் நமக்கு புதுசு பர்ஃபெக்ட்னு தெரிஞ்சிருச்சு, நமக்கு நல்லதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது நம்மளோட வாழ்க்கை முறையாக மாறுற வரைக்கும் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களோட மனமே உங்களை டாமினேட் பண்ணும். இதை எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும், இதை எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னும், போட்டு டார்ச்சர் பண்ணும், போட்டு பாடா படுத்தி எடுக்கும் உங்களை. நானா என் மனமான ஒரு கை பார்த்துடணும். நீங்கள் அது உங்களோட வாழ்க்கை முறையாக மாறுற வரைக்கும், உங்களோட ரெகுலர் ஹேபிட்டாக மாறுற வரைக்கும் அதை நீங்கள் கொண்டு வரல அப்படின்னா நீங்கள் எவ்வளவு வித்தைகள் கற்று வைத்திருந்தாலும் கூட அதெல்லாம் மறந்துடும், மறுபடியும் முதல்ல இருந்து தான் வரணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இதனால தான் உங்களால் ஒரு நல்ல விஷயத்தை ரெகுலராக உங்களால் பண்ண முடிய மாட்டேங்குது. இதை நல்ல ஒரு உத்வேகத்தில் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்கும் போதோ, இல்லை ஒரு வீடியோ பார்க்கும்போதோ, இல்லை ஒருத்தங்க சொல்லும் போதோ, இல்லை ஒரு புக்கை படிக்கும் போதோ எல்லாம் நல்லா இருக்கும். அந்த நேரத்தில் அந்த எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி கடைசி வரைக்கும் இருந்துருச்சுன்னா அடுத்த லெவல் பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. ஆனால் அந்த எனர்ஜி 2-3 நாள்லேயே குறைஞ்சிரும். அது குறைவிடாமல் பார்த்துக்கிறதுல தான் உங்கள் வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றி இருக்குது. இதுதான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்வதில் இருக்கக்கூடிய மிக ஆழமான சூட்சமம்.